வணக்கம் மகளே. கர்நாடக மாநிலம் பெங்களூரு தேவனஹள்ளி அருகே தாலியை வாங்கி கட்டப்போன மாப்பிள்ளை திடீரென கல்யாணத்தை நிறுத்திவிட்டு எனக்கு இந்த பொண்ணு வேண்டாம் என கிளம்பிவிட்டாராம். அங்கு என்ன நடந்தது, கல்யாணம் கடைசி நேரத்தில் நிற்க என்ன காரணம் என்பது குறித்து நாம் இப்போது பார்க்கலாம். பெங்களூரு தேவனஹள்ளி அடுத்துள்ள பாலேபுரா பகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த இளம்பெண் ஒருவருக்கும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திருமணம் உறுதி செய்யப்பட்டது. அதன்படி சில நாட்களுக்கு முன்பு திருமணமும் கோலாகலமாக நடக்க ஏற்பாடும் செய்யப்பட்டன. அதற்கு ஒரு நாள் முன்னதாகவே திருமண வரவேற்பும் பிரம்மாண்டமாக நடந்தது. அப்போது கூட மணமக்கள் இருவருமே சிரித்து சிரித்து சந்தோஷமாகவே பேசிக் கொண்டிருந்தனர். இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் மணமகன் மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டு அனைவரையுமே வரவேற்றார். மணமக்கள் இருவருமே மகிழ்ச்சியுடன் மேடையில் அமர்ந்து புகைப்படம் மற்றும் வீடியோவுக்கும் போஸ்ட் கொடுத்தனர். நள்ளிரவு வரவேற்பு முடிந்ததும் மணமகனும் மணமகளும் அவரவர் அறைக்கும் சென்று விட்டனர். இதனால் திருமணம் நல்லபடியாகவே நடக்கும் என அனைவரும் நினைத்திருந்தார்கள். மறுநாள் காலை திருமணத்திற்கு எல்லாம் ரெடியாகினர். ஐயர் வந்து மாலையை எடுத்து கொடுத்து மந்திரங்களை எல்லாம் ஓத ஆரம்பித்து விட்டார். அங்கு அனைவருமே மகிழ்ச்சியில் இருந்தனர். மண்டபம் முழுக்க இருந்தவர்கள் மணமக்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என நினைத்து கொண்டும் இருந்தனர். மண்டபத்தில் உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரும் குவிந்திருந்தனர். புரோகிதர் மந்திரம் ஓதி கொண்டும் இருந்தார். மேளதாளங்கள் முழங்கிக் கொண்டிருந்தது. முகூர்த்த நேரம் நெருங்கியது. மணமகள் கழுத்தில் தாலி கட்டும்படி புரோகிதர் மணமகனிடம் கூறினார். ஆனால் அப்போதுதான் மாப்பிள்ளை ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார். ஐயரிடம் இருந்து தாலியை வாங்கிய அவர் மணமகளின் கழுத்து வரை கொண்டு சென்றார். பிறகு சற்றென்று ஒரு நொடி நிறுத்திய அவர் தாலி கட்ட மறுத்துவிட்டார். எனக்கு இந்த திருமணத்தில் இஷ்டமில்லை, பெண் மீது சந்தேகம் உள்ளது என சொல்லிவிட்டு மளமளவென அவர் கிளம்பிவிட்டார். இது அங்கிருந்த அனைவரையுமே அதிர்ச்சியிலும் ஆழ்த்தியுள்ளது. அந்த பெண்ணை பார்த்த பிறகு நிச்சயத்திற்கு முன்பு இருவருமே அவ்வப்போது பேசி வந்துள்ளனர். அப்போது தனது வருங்கால கணவனிடம் எதையுமே மறைக்கக்கூடாது என்பதால் முன்பு ஒரு இளைஞரை தான் காதலித்த கதை, அதன் பின் பிரேக்கப் ஆன கதை என அனைத்தையுமே சொல்லியிருக்கிறார் அந்த பெண். அப்போது அதை கேட்ட மாப்பிள்ளை, பழைய காதல் முடிந்த அத்தியாயம், இனி அதை பற்றி எல்லாம் யோசிக்காதே என வசனமெல்லாம் பேசியிருக்கிறார். மேலும் திருமணத்திற்கும் ஓகே சொல்லியிருக்கிறார். அதன் பிறகே நிச்சயதார்த்தமும் நடந்து திருமணத்திற்கு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. வரவேற்பின் போது கூட மகிழ்ச்சியுடனே அந்த மாப்பிள்ளையும் இருந்திருக்கிறார். ஆனால் ஓவர் நைட்டில் என்ன ஆனதோ தெரியவில்லை. காலை எழுந்தவுடன் கழுத்து வரை தாலியை எடுத்துச் சென்ற அவர் திருமணம் வேண்டாம் என சொல்லிவிட்டார். இது மணமகள் வீட்டாருக்கு மட்டுமின்றி மாப்பிள்ளை வீட்டாருக்குமே பெரிய அதிர்ச்சியாகவே இருந்துள்ளது. அங்கிருந்தவர்கள் அவரை சமாதானம் செய்ய முயன்றுள்ளனர். இருப்பினும் அவரிடம் தகராறு செய்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டாராம் மாப்பிள்ளை. இதனால் அங்கு திருமண மண்டபத்தில் பெரும் பரபரப்பும் ஏற்பட்டது. எல்லாவற்றிற்கும் ஓகே சொல்லிவிட்டு கடைசி நேரத்தில் திருமணம் செய்ய மாட்டேன் என்றால் என்ன செய்வது என அதிர்ச்சியடைந்த அந்த மணமகள் வீட்டார் இது குறித்து போலீஸ் நிலையத்திலும் புகார் அளித்துள்ளனர்.
அந்த புகாரின் பேரில் போலீசாரும் இரு வீட்டாரையும் அழைத்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் உடன்பாடு ஏற்படவில்லை என்றால் மணமகன் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார்களும் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. முன்னாடியே மணப்பெண் சொல்லும்போது அதை ஏற்றுக்கிட்டு சம்மதம் தெரிவித்த மணமகன் கடைசி நேரத்தில் இப்படி தாலி கட்டாமல் போனதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.